உலகெங்கிலும் பரவி வாழும் அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். ஈரோடு கிழக்கில் இடைத்தேர்தல் வர இருக்கிறது. அதற்காக Naam Tamilar கட்சி சார்பில் அண்ணன் சீமான் அவர்கள் மாக்கி seethalakshmi சகோதரி அவர்களை நிறுத்தியுள்ளார்கள். நமது வெற்றி ஈரோடு கிழக்கிலிருந்து துவங்க வேண்டும். அதற்காக அனைவரும் அயராது பாடுபட்டு நாம் வெற்றியை உறுதிப்படுத்த சகோதரியிடம் கரம் கோர்ப்போம்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திராவிடமா தமிழ் தேசியமா என்று நேருக்கு நேர் மோதிக்கொள்ளும் களமாக அமைந்துள்ள ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஈரோட்டு மண்ணில் பதிமூன்று ஆண்டுகளாக ஆசிரிய பணி செய்த என்னை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக தமிழ் தேசிய விடுதலை களத்தில் களம் காண வாய்ப்பு தந்திருக்கின்றார். நாம் தமிழர் கட்சியின் வெற்றி என்பது தமிழ் தேசிய இனத்தின் வெற்றியாகும். தாய் தமிழ் உறவுகள் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து களத்தை வலிமையாக்கி தமிழ் தேசிய இன விடுதலைக்கான களத்தில் ஈரோடு கிழக்கின் வெற்றியை துவங்கி அறம் சார்ந்த ஒரு தூய அரசியலை படைப்போம் வாருங்கள் என்று அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். நன்றி. Naam Tamilar, தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.